செம்பியன் கோட்ட மர்மமும் இரும்பிடர் தலையரின் கட்டளையும். தொடித்தோட் செம்பியன் எனும் சோழ மன்னன்தான் புகார்பட்டினத்தில் முதன் முதலில் இந்திர திருவிழாவை தொடங்கி வைத்தவன். இவரது வேண்டுகோளின்படி விண்ணவர் தலைவனான இந்திரன் சித்திரை திங்கள் முழுவதும் புகார் வந்திருந்து பூசனையை ஏற்றுக்கொண்டதாக மணிமேகலை காப்பியம் கூறுகிறது. தொடிதோட் செம்பியன் என்றும் நற்றேற் செம்பியன் எனவும் புகழப்பட்ட சோழன் செம்பியன் கோப்பெருஞ் சோழன், பெருநற்கிள்ளி, இளஞ்சேட் சென்னி முதலானவர்களுக்கு முற்பட்டவன். சங்ககால தொடக்கத்தில் அல்லது அதற்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்து பெரும் புகழுடன் ஆட்சி செலுத்திய தொடிதோத் செம்பியன் வானம் எனும் ஊரில் கடவுள் அஞ்சி என்பவனின் கோட்டையை தாக்கி அழித்தான். இக்கோட்டையில் சுருள் போன்ற கதவானது உயர்ந்த வானத்திலிருந்து தொங்கிக் கொண்டு பெரும் வலிமையுடன் காணப்பட்டது. யாரேனும் அருகில் நெருங்கினாலும் அதிலிருந்து அம்புகளும் வேல்களும் வெளிப்பட்டு தாக்க முனைபவர்களை அழித்துவிடும் வல்லமையுடையது. அமைதியாக இருந்து தாக்கி எதிரிகளை அழித்து விடுவதனால் இக்கோட்டை கதவு தூங்கும் எயிற்கதவம் எனப்பட்டது. யாராலும் நெருங்கக்கூட இயலாமல் இருந்த கோட்டையை அழித்து இவனது பேராற்றலை வெளிப்படுத்தி தூங்கையில் எரிந்த தொடிதோத் செம்பியன் என புகழப்பட்டான். இவ்வளவு பேராற்றலை உடைய மன்னனான இவனுக்கு மற்றொரு குணமும் உண்டு. அதுதான் கருணை. கருணையே வடிவான செம்பியன் நந்தவனத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது வேடனால் தாக்கப்பட்ட புறா ஒன்று தனது மடியினில் விழ அதனை காக்க தனது தொடை தசையையே அறுத்துக் கொடுத்த பெரும் கொடைத்தன்மை உடையவன். தன்னை நாடி வந்தவர்களுக்கு கருணையே வடிவாய் உதவுபவன். ஆனால் எதிர்க்கத் துணிந்துவிட்டால் அவர்களை அழித்து விடுவதில் வல்லவன். அதாவது இவன் ஒருவனே மக்களுக்கு நிலவு போலவும் பரிதி போலவும் காட்சியளிக்கும் தன்மையுடையவன். இப்படி பெரும் வீரமும் கருணை உள்ளமும் கொண்ட செம்பியன் தன்னை நாடி அடைக்கலம் தேடி வந்தால் உயிரையே தந்து காக்க வேண்டும் என்ற அறநெறியையும் எதிர்த்தால் அவர்களை அழித்துவிட வேண்டும் என்ற போர் நெறியையும் உடைய மாமன்னனுக்கு காவிரி கரையோரம் மண்டபம் எழுப்பி கோயில் எடுத்திருந்தார்கள் இளஞ்சேட்சென்னியின் முன்னோர்கள். இந்த செம்பியன் கோட்டத்தில்தான் பெரும் ரகசிய சுரங்கப்பாதையை அமைத்திருந்தார் இரும்பிடர் தலையர். உறைந்தை அரண்மனையின் முதன்மையான அமைச்சர்கள் பயன்படுத்தும் சுரங்கப்பாதை, அரண்மனையின் மந்திர ஆலோசனை மண்டபம், அரசன் மனைவியுடன் வசிக்கும் அந்தப்புற மாளிகை என எங்கும் இதன் வழியாக சென்றுவிட இயலும். இந்த ரகசிய பாதை வளவனாருக்கு கூட தெரியாது. மகேந்திர வளவனாரின் மகன் திவ்யன் கொல்லப்பட்ட பின், அவர் தலைமை தளபதி பொறுப்பிலிருந்து விலகிய பின் சோழ அரசுக்கு ஏற்பட்ட பெரும் அச்சுறுத்தலையும் இளவயதான இளவலை காக்க வேண்டிய நிர்பந்தத்தையும் கண்ட இரும்பிடர் தலையர் பெரும் ரகசியத்துடன் இச்சுரங்கப்பாதையை அமைத்திருந்தார்.
அவர் செம்பியன் கோட்டத்தை தேர்ந்தெடுத்ததற்கான முக்கிய காரணம் அதன் அமைவிடமே ஆகும். அவசர காலத்தில் உறைந்தை அரண்மனையிலிருந்து தப்பி வந்தால் காவிரி நதியின் வழியாக எளிதில் புகார் சென்றடைந்து விடலாம். மேலும் சுரங்கம் அமைக்கையில் தோண்டப்படும் மண்ணை காவிரி நதியில் கொட்டினால் அது புனல் பிரவாகத்தில் வண்டல் போன்று கரையில் சேர்ந்துவிடும். சுரங்கம் தோண்டுகிறார்கள் என்ற ஐயம் யாருக்குமே தோன்றாது. மேலும் தலைக்காவிரி அக்காலத்தில் கொள்ளிடம் காவிரி என கிளை நதிகளாய் பிரிந்திருக்காமல் ஒரே நதியாகவே புகாரில் சங்கமித்துக் கொண்டிருந்தது. ஆதலால் காவிரியில் எப்போதும் புனல் இரு கரைகளையும் தொட்டு ஓடிக்கொண்டே இருக்கும். உறைந்தை முழுவதும் இருங்கோவேளின் கட்டுப்பாட்டுக்குள் வந்த பின் இச்சுரங்கம் வழியாகத்தான் இரும்பிடர் தலையர் மீன்பிடிக்கும் பரதவன் போன்று மாறுவேடம் புனைந்து புகாரை அடைந்திருந்தார். அதற்கு முன் இளவலும் இதன் வழியாகவே இரும்பிடர் தலையரின் ஒற்றர்களிடமிருந்து தப்பினார். எதிரிகள் யாரேனும் இங்கு சுரங்கம் உள்ளதா என ஐயம் கொண்டாலும் சுரங்க வாயிலை அவ்வளவு எளிதில் கண்டுபிடித்து விட இயலாது. ஏனெனில் சுரங்க வாயிலை திறக்கும் திறவுகோல் பல சிக்கல்களை உடையது. புத்தரது கையை பிடித்து இழுத்ததும் திறந்த சுரங்கம் போன்றதல்ல இது. இப்படிப்பட்ட சுரங்கம் உள்ளதும் அதனை திறக்கும் வழிமுறையும் இரும்பிடர் தலையர், சோழ இளவல் மற்றும் உபதலைவன் விரல்வேல் என மூவருக்கு மட்டுமே தெரியும். செம்பியன் கோட்டத்திற்குள் சென்ற விரல்வேல் எரிந்து கொண்டிருந்த விளக்கிலிருந்து தீப்பந்தத்தை ஏற்றினான். கோயிலுக்கு உள்ளே தீப்பந்தம் எரிந்தாலும் அதன் வெளிச்சம் வெளியே இருப்பவர்களுக்கு தெரியாத வண்ணம் சிறப்பான கட்டமைப்பு வசதியுடன் மண்டபம் வடிவமைக்கப்பட்டிருந்ததனால் எதை பற்றியும் கவலை கொள்ளாத விரல்வேல் செம்பியன் சிலைக்கு முன் விழுந்து வணங்கி தான் மேற்கொள்ளப் போகும் சவால் மிகுந்த செயலுக்கு துணை நிற்க வேண்டும் என வேண்டிக் கொண்டான். பின் எழுந்தவன் செம்பியன் சிலையின் இரு புறங்களிலும் இருந்த ஒற்றைப்படி கற்களை மட்டும் ஒவ்வொன்றாக உள்ளே அழுத்தினான். பின்னர் சுவரின் பெரும் பாறையோடு இருந்த செம்பியன் சிலையின் இடதுகை வீரவேலை தாங்கியும் வலதுகை வாளை பிடித்திருப்பது போன்ற வெறுங்கையுடன் மூடியிருந்தது. அதன் அடியில் நீண்டிருந்த சுவர் பாறையின் நீட்சியிலும் பெரும் துளை காணப்பட்டது. விரல்வேல் தனது வாளை எடுத்து செம்பியனின் வெறுங்கையில் திணித்தான். அது செம்பியனின் கையிலும் கீழே இருந்த பாறையின் துளையிலும் கச்சிதமாக பொருந்தியது. இளவரசன் வளவனின் வாளும் உபதலைவனின் வாளும் ஒரே மாதிரி இருப்பதற்கு பல படைத்தலைவர்களும் அமைச்சர்களும் ஆட்சேபனையை தெரிவித்துக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு இரும்பிடர் தலையர் பல காரணங்களை தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் வாளின் ரகசியம் இந்த சுரங்க வாயில்தான். பொருந்தியிருந்த தனது வாளின் நுனியை பிடித்து முன்னால் இழுத்தபடியே கீழே அழுத்தினான் உபதலைவன். பெரும் அதிசயம் நடந்தது. அப்போது செம்பியன் சிலை வடபுறமும் கீழே இருந்த பாறை அப்படியே உயர அங்கு சுவரில் பெரும் துளை ஏற்பட்டு சுரங்க வாயில் தோன்றியது. வாள் செம்பியன் கையில் உள்ளவரை மட்டுமே வாயிற்கதவு திறந்திருக்கும். வாளை அங்கிருந்து எடுத்தவுடன் சுரங்க வாயிற்கதவு சிறிது சிறிதாக மூட ஆரம்பித்துவிடும். அந்த சிறிது கால இடைவெளியில் உள்ளே நுழைந்துவிட வேண்டும் என்பதை அறிந்த விரல்வேல் தனது வாளை எடுத்துக்கொண்டு தீப்பந்தத்துடன் சுரங்கத்திற்குள் நுழைந்தான். விரல்வேல் உள்ளே நுழைந்துவிட மீண்டும் சுரங்கப்பாதை மூடி செம்பியன் சிலையும் சுவர்ப்பாறையும் தனது பழைய இடத்தில் நிலை நின்றன. உபதலைவன் விரல்வேல் செம்பியன் சுரங்கத்திற்குள் சென்றுவிட நதியின் அக்கறையில் காளனும் அவனது நண்பன் வில்லவனும் எதிர்பாராத விதமாக சந்தித்துக் கொண்டார்கள். தனது நண்பன் வில்லவனை கண்ட காளனுக்கு பெருத்த ஆச்சரியம். அதே சமயம் பெரும் இன்பமும் ஏற்பட மகிழ்ச்சியில் அவனை தழுவிக்கொண்டான். காளன் டால் தொப்பியாசிடமிருந்து தப்பிவிட்டது ஏற்கனவே தெரிந்திருந்ததனால் வில்லவனுக்கு எந்த ஆச்சரியமும் ஏற்பட்டிருக்கவில்லை. ஆனால் அவனுக்கும் தனது நண்பனை கண்டதில் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டதை அவனது அணைப்பில் இருந்தே காளன் அறிந்து கொண்டான். காளனை தழுவியபடியே வில்லவன், நண்பா, புத்தர் சிலை மர்மத்தை நீ நிச்சயம் தெரிந்து கொள்வாயென எண்ணியிருந்தேன் நான். உன் அறிவையும் திறமையையும் நீ மற்றொரு முறை நிரூபித்து விட்டாய். உன்னை கண்டதில் மகிழ்ச்சி நண்பா. புத்தர் சிலை மர்மத்தை உன்னிடம் கூறக்கூட அவகாசம் கிடைக்கவில்லை. அதற்குள் யவன தளபதி குறுக்கிட்டு சூழ்ந்து கொண்டார் என வில்லவன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த காளன், ஆமாம் நண்பா, முதலில் நான் தப்பிக்க இயலாதோ என தடுமாறிவிட்டேன். அக்னிபுத்திரனின் துரோகம், தோளில் ஏற்பட்ட காயம் என வாடிய நிலையில் சிறைவாசமும் தேவைதானா என கலங்கிக் கொண்டிருந்தேன். பின்தான் உன் நினைப்பு வர நீ எது செய்தாலும் அதில் ஓர் உட்காரணம் இருக்கும் என நம்பி அறை முழுவதும் தேடிய பின் புத்தர் சிலை மர்மத்தை கண்டறிந்து தப்பிவிட்டேன் என நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கூறினான். ஆனால் பத்திரையை சந்தித்தது பற்றியோ, அவளிடம் மனதை பறிகொடுத்தது பற்றியோ, அவள்தான் தனக்கு மருத்துவம் பார்த்தவள் என்பதை பற்றியோ மூச்சு கூட விடவில்லை காளன். திடீரென காளனது மௌனத்தையும் அவன் தோளில் ஏற்பட்டிருந்த காயம் குணமடைந்து அவன் ஆரோக்கியமாக நிற்பதை கண்ட வில்லவன், நண்பா, உனது காயத்தைக் கண்டபோது ஒரு கிழமைக்கு மேல் உன்னால் நடமாட இயலாது என எண்ணியிருந்தேன். ஆனால் உன்னை பார்த்தால் இப்போது முற்றிலும் குணமடைந்தவன் போல தோன்றுகின்றாயே. பௌத்தர்களின் வைத்தியம் இவ்வளவு விரைவாக காயத்தை குணமாக்கும் அளவிற்கு முன்னேற்றம் அடைந்து விட்டதா என வினவ, அதற்கு காளன், எனக்கு மருத்துவம் பார்த்தவரை ஒரு நாள் நீ நிச்சயம் சந்திப்பாய் வில்லவா என கூறியவன், பின் நீ எப்படி வில்லவா டால் தொப்பியாசின் காவலிலிருந்து தப்பித்தாய் என வினவவும், அங்கு தோணிக்காரன் தோணியோடு வரவும் நேரம் பொருத்தமாக இருக்க இருவருக்கும் இடையில் அமைதி ஏற்பட்டது. தோணியையும் துடுப்பையும் வாங்கிக் கொண்டு தோணிக்காரனை அனுப்பிவிட்டு வில்லவன் காவிரி நதியில் துடுப்பு போட இருவரும் அக்கறையை நோக்கி பயணித்தனர். உன்னுடன் பௌத்த விகாரில் இருந்த ஒரே காரணத்திற்காக என்னை சிறையில் அடைத்திருப்பது நீதி இல்லை என கூறி பெரும் சான்றோரான இரும்பிடர் தலையர் விடுவித்து விட்டார் என சாதாரணமாக கூறினான் வில்லவன். புகாரிலும் சோழ தேசத்திலும் தனது தமையனுக்கு உள்ள அதிகாரத்தையும் செல்வாக்கையும் கேட்ட இளந்திரையன் பெரிதும் மகிழ்ந்தான். ஆனால் அவனது மகிழ்ச்சி முகத்தில் தோன்றாவண்ணம் பார்த்து கொண்டான். காரணம், இளந்திரையன் இரும்பிடர் தலையரின் தம்பி என தனது ஆருயிர் நண்பனான வில்லவனுக்கே கூறாமல் இருந்தான். பொன்னி நதியில் எதிரொலித்த நிலவின் குளிர்கரங்களை அனுபவித்தபடியே தான் விடுவிக்கப்பட்டதற்கான காரணத்தை உள்ளூர எண்ணி பார்த்தான் வில்லவன். அவன் எண்ணிய போது அவனது முகம் பலவிதமாக மாறிக்கொண்டிருந்ததை நதியின் இருளில் காலன் கவனித்திருக்கவில்லை. அப்படி அவன் கவனித்திருந்தால் நடக்கப் போகும் நிகழ்வுகளும் மாறியிருக்கும். புகார் பட்டினத்தின் சிறைச்சாலை மிகவும் பாதுகாப்பானது. யாரும் சிறைச்சாலையிலிருந்து தப்பிவிடக்கூடாது என்பதற்காக காவிரி நதியின் ஓரத்தில் தரைக்கு கீழே பாதாளத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. சிறைச்சாலை அறைக்குள் எப்போதும் குளிர்ந்த சூழலே நிலவிக் கொண்டிருக்கும். அந்த குளிரே கைதிகளுக்கு வேண்டிய தண்டனைகளை அளித்துக் கொண்டிருந்தது. இருள் மட்டுமே நிறைந்த அறைகள். யாராவது தப்பிக்க எண்ணி சுவரை சேதப்படுத்தினாலோ அல்லது கற்களை பெயர்த்தெடுக்க முயன்றாலோ நதியின் நீர் சிறைச்சாலைக்குள் ஊற்றெடுத்து அதுவே அவர்களுக்கு தண்டனையாகிவிடும். தப்பிக்க எத்தனித்தவர்கள் சிறை காவலர்களிடம் சிக்கிக் கடுமையான தண்டனைக்கு உள்ளாவார்கள். அதற்கு பயந்தே யாரும் தப்பிக்க முயலமாட்டார்கள். அப்படிப்பட்ட கடுமையான ஓர் அறையில் வில்லவனை அடைத்து வைத்திருந்தான் யவன தளபதி டால் தொப்பியாஸ். காலன் பௌத்த விகாரில் இருந்து மாயமாக மறைந்தபின் டால் தொப்பியாஸ் நேரே வில்லவனிடம்தான் சென்றான். காலன் எப்படி தப்பியிருப்பான் என கேட்டு அதற்கு வில்லவன் டால் தொப்பியாஸ் எதிர்பார்த்த பதிலை கூறாததால் அவனை சங்கிலியால் பிணையுங்கள் என கட்டளையிட வீரர்கள் அவனை சங்கிலியால் இறுகப் பிணைத்தனர். தனது வாளை வில்லவனின் கழுத்தில் வைத்த டால் தொப்பியாஸ், வில்லவா, உனது நண்பனை காக்க உனது உயிரை இங்கேயே விட்டு விடாதே. அவன் எப்படி பௌத்த விகாரிலிருந்து தப்பித்தான் என கூறப் போகிறாயா இல்லையா என மிரட்டினான். தனது நண்பனும் தானும் இப்படி ஆபத்தில் சிக்கிக் கொண்டோமே என மன உளைச்சலில் இருந்த வில்லவனுக்கு காலன் தப்பிவிட்டான் என கேட்டபோது பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். மகிழ்ச்சியில் தனது நிதானத்தையும் அறிவையும் இழக்காத வில்லவன், தளபதியாரே, எனது நண்பன் எப்படி தப்பித்தான் என தாங்கள் தான் எனக்கு கூற வேண்டும். ஏனெனில் அவன் தங்களது பாதுகாப்பில் இருந்து தப்பியிருக்க என்னிடம் கேட்பது அறிவுடைமைதானா என திருப்பி கேட்டான். வில்லவனின் பதிலை கேட்ட டால்தொப்பியாஸ் மிகவும் எரிச்சல் அடைந்து சிவந்த கோபமடைந்திருந்த தனது முகத்தை வில்லவனின் முகத்திற்கு நேருக்கு நேர் இருந்தபடியே, மூடனே, புத்திசாலி போன்று திருப்பி கேள்வி கேட்காதே, கேட்ட கேள்விக்கு பதில் கூறப் போகிறாயா இல்லையா என்றான். யவன தளபதி போன்று கோபம் கொள்ளாமல் பொறுமையுடன் பதிலளித்த வில்லவன், காளன் எப்படி தப்பினான் என கூற இயலாது. ஆனால் அவன் எங்கே சென்றிருப்பான் என மட்டும் எனக்கு தெரியும் என்றான். அதிகாரத்துடன் டால் தொப்பியாசிடமிருந்து சொற்கள் வெளிப்பட்டன. அவன் எங்கே சென்றுள்ளான் என்று. அவன் சென்ற இடத்தை நான் உங்களுக்கு தெரிவித்தாலும் அதனால் உங்களுக்கு எந்த பயனும் ஏற்படப் போவதில்லை. ஏன்? உங்களது அதிகாரம் செல்லுபடியாகாத இடத்திற்கு சென்று விட்டான். அவன் சென்றுள்ளது சோழ தேசத்திற்குட்பட்ட இடம்தானே? ஆமாம். சோழ தேசத்தில் எனது அதிகாரம் செல்லுபடியாகாத இடம் என ஏதேனும் இருக்கிறதா? இருக்கிறது தளபதியாரே. அப்படிப்பட்ட இடம் எதுவென நான் தெரிந்து கொள்ளலாமா? உறைந்தை. உறைந்தைக்கா? ஆச்சரியமும் வினாவும் கலந்த ஒரு சொல்லை வெளிப்படுத்தினான் டால் தொப்பியாஸ். தளபதியாரே, நான் கூறியது உண்மைதானே? அங்கு உமது அதிகாரம் செல்லுபடியாகாதுதானே? ஏளனத்துடன் கேட்டான் வில்லவன். காளன் உறைந்தைக்கு சென்று விட்டான் என கேட்டதுமே டால் தொப்பியாசிற்கு தனது தலைவர் செங்குவீரன் கூறியவை நினைவிற்கு வந்தன. காளனை கைது செய்யத்தான் புகார் வந்த பின்னரே உறைந்தையில் மன்னர் கொல்லப்பட்டது, இளவல் மறைந்தது, சம்பாபதி வனத்தில் வானவல்லியை கவர முற்பட்டது என ஒவ்வொன்றாக காளனை பற்றி நினைவிற்கு வர எப்போதும் பெரும் எச்சரிக்கையுடன் இருப்பவன் காளனிடத்தில் இப்படி எச்சரிக்கையின்றி இருந்து விட்டோமே என வருந்தினான். ஆனால் தான் வருந்துவதை வில்லவனிடம் காட்டிக்கொள்ளாமல், வில்லவா, அவன் உறைந்தைக்கு எதற்காக சென்றுள்ளான் என கூறு என மேலும் கடுமையாக விசாரித்தான் டால் தொப்பியாஸ். தளபதியாரே, எனக்கு தெரிந்தவற்றை நான் உங்களுக்கு தெரிவித்து விட்டேன். எனக்கு தெரியாததை பற்றி தாங்கள் வினவினால் எப்படி என்னால் பதிலளிக்க இயலும்? சில செய்திகள் தங்களிடம் கூறுவதற்கில்லை என பதிலளித்தான் வில்லவன். என்னிடமே கூறுவதற்கில்லை என திமிருடன் பேசுகிறாயா? இப்போது கூறப்போகிறாயா இல்லையா என கோபப்பட்ட டால் தொபியாஸ், உமது தலையை இப்போதே கொய்யப் போகிறேன் என கூறியபடியே வாளை உருவினான். அதன் பின்னும் எதையும் கூறாமல் வில்லவன் நிற்பதை கண்டவன் வாளை ஓங்கி வில்லவனின் கழுத்தை நோக்கி வீசினான். பெரும் வீரனான வில்லவன் தனது கண்களை கூட அச்சத்தில் மூடாமல் டால் தொபியாசின் வாளினை தனது கழுத்தில் வாங்க காத்திருந்தான். டால் தொபியாசின் வாள் அவனது கழுத்தை நோக்கி வர திடீரென நில் டால் தொப்பியாஸ் என அதிகாரக் குரல் அவனை அடைய கழுத்தை நோக்கி சென்ற வாளினை நிறுத்தினான். குரல் வந்த திசையை இருவரும் நோக்கினர். இதுவரை இருவருக்கும் இடையில் நடந்த உரையாடல்களை கேட்டுக்கொண்டிருந்த இரும்பிடையர் தலையர் அவர்களை நோக்கி வந்தார். இரும்பிடர் தலையரை கண்டதும் டால் தொபியாஸ் பணிந்து வணங்கினான். வில்லவனின் கைகள் கட்டப்பட்டிருந்ததனால் தலையை மட்டும் தாழ்த்தி அவருக்கு தனது வணக்கத்தை தெரிவித்தான். இருவரது பணிவையும் ஏற்றுக்கொண்ட இரும்பிடர் தலையர், வில்லவா, டால்தொபியாசிடம் கூற இயலாது என்றதை என்னிடம் கூற இயலுமா என அவனது விழிகளில் தனது விழிகளை நிலைக்க விட்டபடி அமைதியாக கேட்டார். வில்லவன் சுற்றி நின்ற வீரர்களை பார்க்க அவன் தனிமையை எதிர்பார்க்கிறான் என்பதை புரிந்து கொண்ட டால்தொப்பியாஸ் சங்கிலிகளை அவிழ்த்து அனைவரும் வெளியேறுங்கள் என தனது வீரர்களுக்கு கட்டளையிட வீரர்களும் அவனது கட்டளையை நிறைவேற்றிவிட்டு அங்கிருந்து வெளியேறினர். மேலே கூறு வில்லவா என கட்டளையிட்டார் இரும்பிடர் தலையர். இதுவரை டால் தொப்பியாசிடம் சரிக்குச் சரியாக அவனது முகத்தை பார்த்து பேசிக் கொண்டிருந்த வில்லவன் இரும்பிடர் தலையரிடம் பணிவுடன் குரலை தாழ்த்தி அடக்கத்துடன் பேசலானான்.
பெருந்தகையே, காலன் உறைந்தைக்கு சென்றுள்ளான் எனத்தான் எனக்குத் தெரியும். ஆனால் அவன் எதற்காக அங்கு அனுப்பப்பட்டுள்ளான் என எனக்கு தெரியாது புலவரே. அனுப்பப்பட்டுள்ளானா? ஆமாம். யாரால்? இந்த கேள்விக்கு பதிலளிக்க தயங்கியவன் பின் பாகவதரால் என இழுத்துக் கூறினான். அவர் எதற்கு காலனை உறைந்தை அனுப்ப வேண்டும்? அது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது புலவரே. காலனுக்கு முன்பே நீ கைது செய்யப்பட்டு விட்டாய். அப்படி இருக்க நீ கூறுவதை நாங்கள் எப்படி நம்புவது என குறுக்கிட்டான் டால் தொபியாஸ். சம்பாபதி வனத்தில் பாகவதர் மகன் கொல்லப்பட்டது முதல் பௌத்த விகாரில் பாகவதரின் தூதவன் சந்தித்து இருங்கோவேலின் முத்திரை மோதிரத்தை அளித்தது வரை அனைத்தையும் கூறினான் வில்லவன். மீண்டும் குறுக்கிட்ட டால் தொபியாஸ், உயிருக்கு அஞ்சி உயிருக்கு உற்ற நண்பனுக்கே துரோகம் செய்யும் உனது சொற்களை நாங்கள் எப்படி நம்புவது வில்லவா என குரலை உயர்த்தினான். தளபதியாரே, உயிருக்கு அஞ்சி நான் இதனை கூறுகிறேன் என எண்ண வேண்டாம். வேறு எப்படி எண்ணுவதாம் என ஏளனத்துடனும் இகழ்ச்சியுடனும் கேட்டான் டால் தொபியாஸ். உமது வாளையும் எனது கழுத்தில் வாங்க துணிந்தவன் நான் தளபதியாரே. புலவரின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டுத்தான் எனக்கு தெரிந்ததை கூறினேன். நண்பனா அல்லது தேசமாய் என்ற நிலையில் என் தேசமே எனக்கு உயர்ந்தது. நாட்டின் மீது அவ்வளவு பற்றா? அமைதியாக கேட்டார் இரும்பிடர் தலையர். கல்வனாக இருந்தால் நாட்டின் மீது பற்றுடையவனாக இருக்கக்கூடாதா புலவரே என கேள்வி எழுப்பினான் வில்லவன். யோசனையுடன் சிறை அறையிலேயே அப்படியும் இப்படியுமாக நடந்த இரும்பிடர் தலையர் வில்லவனிடம், வில்லவா, உன்னை முன்பே எனக்கு தெரியும். வாள் வீசுவதிலும் அம்பு தொடுப்பதிலும் நீ சிறந்தவன் என நான் அறிவேன். உண்மைதானா என கூறிவிட்டு அமைதியுடன் வில்லவனின் கண்களை நோக்கினார் இரும்பிடர் தலையர். ஐயா, தாங்கள் சான்றோர். தாங்கள் கூறுவதை மறுக்கவும் இயலாமல் ஏற்றுக்கொள்ளவும் இயலாத நிலையில் இருக்கின்றேன். என்னை பற்றி நானே பெருமைப்பட பேசினால் அதைவிட மடைமை வேறொன்றும் இருக்காது என பணிவுடன் கூறிவிட்டு அவனும் இரும்பிடர் தலையரின் முகத்தை நோக்கியவன் மீண்டும் தொடர்ந்து, ஐயனே, தாங்கள் சோழ தேசத்தின் உயர்ந்த நிலையில் இருப்பவர். அடியேனை தாங்கள் அறிந்து வைத்துள்ளது நான் செய்த பூர்வ பிறவி புண்ணியம் என்றான் வில்லவன். சோழ தேசத்தில் உள்ள சிறந்த வீரர்களையும் போர்த்திறமுள்ளவர்களையும் எமது ஒற்றர்கள் எனக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். பொன்பற்றியில் நீ களவு மேற்கொண்டபோது பல வீரர்களை எதிர்கொண்டு அதே நேரம் யாரையும் கொல்லாமல் நீ தப்பித்து சென்றாயே, அப்போதே உனது வாழ்த்திறத்தையும் உறுதியையும் நான் அறிந்து கொண்டேன். உனது நண்பன் காலனையும் நீ பலமுறை ஆபத்தில் இருந்து காப்பாற்றியுள்ளதையும் நான் அறிவேன் என இரும்பிடர் தலையர் கூறியதும் இரும்பிடர் தலையரின் ஒற்றர்கள் ஊடுருவாத இடமே இல்லை என வில்லவன் நினைத்து கொண்டு அமைதியுடனே நின்று கொண்டிருந்தான். உன் மீதுள்ள குற்றத்திற்கு ஆதாரம் ஏதும் இல்லை. எப்படியும் நீ விடுவிக்கப்பட்டு விடுவாய் வில்லவா. இப்படியே கள்வனாக வாழ்ந்து காலத்தை கழித்து விடலாம் என நினைக்கிறாயா? நாட்டிற்கு உனது திறத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் தோன்றவில்லையா என கணையை வில்லவன் மீது எறிந்தார் இரும்பிடர் தலையர்.
இரும்பிடர் தலையரின் இந்த கேள்வியை கேட்டவுடன் வில்லவன் மட்டுமல்லாது டால்தொப்பியாசும் அதிர்ந்து விட்டான். அதிர்ச்சியிலிருந்து மீள சற்று நேரத்தை எடுத்துக்கொண்ட வில்லவன், ஐயனே, அப்படி ஒரு பயன் கிடைக்கப் பெற்றால் அது எனது பிறவிப்பலன் என அடக்கத்துடன் கூறினான். உமது நண்பன் காளன் உறைந்தை சென்றுள்ளதாக கூறினாயே, அங்கு நீயும் செல். அவன் எது செய்தாலும் அவனை தடுக்காதே. அவனுக்கு உதவி செய்தபடி அவனை காத்து அவனது நடவடிக்கைகளை உடனுக்குடன் எனக்கு தெரியப்படுத்து என கட்டளையிட்டார் இரும்பிடர் தலையர். இரும்பிடர் தலையரின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட வில்லவன் அப்படியே ஆகட்டும் என கூற டால்தொபியாசிடம் வில்லவனை விடுவித்து விடு என இரும்பிடர் தலையர் கட்டளையிட அவனும் அதனை ஏற்றுக்கொண்டு வில்லவனை விடுவித்தான். இரும்பிடர் தலையரின் இந்த நடவடிக்கையை எண்ணி திகைத்த டால்தொபியாஸ், இவரது தம்பித்தான் காளன் எனும் இளந்திரையன். இளந்திரையனின் நடவடிக்கைகளை பார்த்தால் அவன் சோழர் குல எதிரிகளுடன் சேர்ந்து விட்டதை உறுதிப்படுத்துகிறது. அன்று இவர்தான் காளனை கைது செய்து மரண தண்டனையை நிறைவேற்று என கட்டளையிட்டார். ஆனால் இன்று இவரே காளனை காத்து அவனுக்கு உதவி செய் என கட்டளையிடுகிறார். ஏன் என எண்ணி பலவாறு குழம்பினான். டால்தொபியாசின் முகத்தில் தோன்றிய திகைப்பையும் குழப்பத்தையும் கண்ட இரும்பிடர் தலையர் அவனது மனத்தின் எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டவராக, குழப்பமடையாதே டால்தொபியாஸ், அனைத்திற்குமான காரணத்தை நீ விரைவில் அறிந்து கொள்வாய் என கூறியபடி அவனை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். இவ்வாறு பல நிகழ்வுகள் நடந்திருக்க அது எதனையும் தனது நண்பனிடம் தெரிவிக்காமல் இருப்பதை எண்ணி வருந்திய வில்லவன் இரும்பிடர் தலையருக்கு கொடுத்த வாக்கினை நிச்சயம் காக்க வேண்டும் என தனக்குள் உறுதி செய்து கொண்டு துடுப்பினை வேகமாக போட்டான். அவனது மன உறுதி துடுப்பு வழியே வெளிப்பட பொன்னி நதியின் புனல் பிரவாகத்திலும் அவர்களது தோணி விரைவாக அக்கரையை அடைந்திருந்தது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தபடி அக்கரையின் நிலை இல்லை. இவர்கள் தோணியிலிருந்து இறங்கி கரையை அடைந்ததுமே பல வீரர்கள் இருவரையும் சூழ்ந்து கொண்டனர்.